Hi guys, welcome to World Clock சேனலுக்கு வரவேற்கிறேன். உங்களுக்கு யூடியூப் சேனல் தொடங்கணுமா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க முதல் என்னுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ என்னை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நான் AI video free யா ஜெனரேட்டர் பண்ணி தருவேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் காமெண்டில் I'm subscribe என்று காமெண்ட் பண்ணுங்க. காமெண்ட் பண்ணினவருக்கு என்னுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் செய்யப்படும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறு வீடியோவில் சந்திக்கலாம்.